ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி ஆல் அவுட் ஆகி நிக்கிறீங்களேயா. இப்படி வந்து நம்ம south ஆப்பிரிக்காவை பார்த்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல south africa தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்போ அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, அவங்க பாட்டுக்கு ரன்னு மலைகளை வந்து பொழிய ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஹென்ரிக்ஸ் வந்து முகேஷ் குமாரோட ஃபர்ஸ்ட் பால்ல வந்து அவுட் ஆக வேண்டியது. ஆனா அப்ப வந்து நம்ம ரிவ்யூ கேட்காம விட்டுட்டோம். அதனால அந்த விக்கெட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனா மிஸ் பண்ண விக்கெட்டை விடுவோமா? அடுத்த ஓவர்ல அர்ஷ்தீப் சிங் வந்தாரு. வந்த மனுஷன் வந்து ஹென்ரிக்ஸோட ஸ்டம்பை வந்து பிடுங்கினாருங்க. அவரோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்த பால்ல இன்னொரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. என்னதான் 2 விக்கெட் போனாலும் ஒரு பக்கம் நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா மார்க்ரமு கிளாஸ்ன்னு இந்த மாதிரி அதிரடி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்கப்பா, இவங்களோட விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அர்ஷ்தீப் சிங் வந்து கிளாசினோட விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாருங்க. மனுஷன் வந்து ஃபர்ஸ்ட் 4 விக்கெட்டை வந்து எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. அப்ப அந்த சமயத்துலதான் ஆவேஷ்கான் உள்ள வந்தாரு. ஏன்னாப்பா நீ 4 விக்கெட் எடுத்தேல, உன்னோட கோட்டா முடிஞ்சுச்சு, இனிமேல் நீ ரூட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆவேஷ்கான் வந்தவுடனே மனுஷன் வந்து மார்க்ரம வந்து தூக்கிட்டாருங்க. மார்க்ரம தூக்குனது மட்டும் இல்லாம அடுத்த பால்லே இன்னொரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து மில்லர் இருக்காருப்பா, இவரை வந்து தூக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது மில்லரையும் தூக்கிட்டாரு. அடுத்து கொஞ்ச நேரத்துல வந்து கேசவ மகாராஜையும் வந்து தூக்கிட்டாரு. 73 ரன்னுக்கே இன்னைக்கு south africa 8 விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு ஈஸியா சவுத் ஆப்பிரிக்காவை 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆக்கிடலாம்ப்பா அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா கடைசி நேரத்துல அண்டிலேவும் பர்கரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அப்பதாங்க அர்ஷ்தீப் சிங் உள்ள வந்தாரு. என்னையா நீங்க இன்னுமா இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, இருங்க நான் விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்டிலேவை சூப்பரா வந்து தூக்கி அவரோட 5வது விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பர்கரும் சம்சியும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்து, ஏன்பா நீங்க எல்லாம் விக்கெட் எடுக்கிறீங்க, நானும் ஒரு விக்கெட் எடுத்துக்கிறேன், போன மேட்ச்ல எல்லாம் வந்து 5 விக்கெட் எடுத்தேன், இந்த மேட்ச்ல ஒரு விக்கெட்டாவது எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பர்கரை வந்து அவுட் பண்ணி 116 ரன்னுக்கே இன்னைக்கு south africa வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த ஸ்கோர் வந்து ரொம்பவே கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதை வந்து நம்ம இந்தியா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையில நம்ம இந்தியன் பவுலர்ஸை வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு கப்ல இருந்த மேக்சிமம் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான டீமா தான் வந்து south africa வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பேட்ஸ்மேன்ஸை வந்து சல்லி சல்லியா இன்னைக்கு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து நொறுக்கிட்டாங்க. இப்படி இருக்க சமயத்துல இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து எப்படி பேட்டிங் பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ரொம்பவே ஆர்வமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷன் வந்து மொத மொத நம்ம இந்தியன் cricket டீமுக்காண்டி வந்து விளையாட போறாரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.